Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வகையான சால மீன். சால மீன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து கீரி மீன் சாலைன்னு சொல்லுவாங்க. இது சால மீனை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இந்த மீன் பொரிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி இந்த மீன் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இந்த மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்கிறேன். நம்ம கத்தி, அருவாமனை அது இதுன்னெலாம் உங்களுக்கு எதுவுமே தேவையில்ல. ஒரே ஒரு பெரிய சிஸ்ஸரும் மீனும் ரெண்டு பாத்திரம் இருந்தால் போதும். நம்ம சட்டுன்னு இந்த மீனை க்ளீன் பண்ணிட்டு எந்திரிச்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்கிறேன். அதுக்கு முதல் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இது போல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க அந்த மீனை எப்படி கழுவலான்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு மீனை வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக தான் இருந்திருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் மீன் கட் பண்ண சொல்லித்தரேன். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த மீன். இப்போ ஒரு மீன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு தலையை கொஞ்சம் கிராஸாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கிராஸாக கட் பண்ணி நம்மளுக்கு அந்த வயிறு பக்கம் கழிவு இருக்கிற பக்கம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஓரங்களை வெட்டி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு ஃபைனலாக இந்த வாலையும் கட் பண்ணிவிட்டு குறுக்கில் ஒரு ரெக்கை இருக்கும், அதையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் இந்த சிஸ்ஸர் வச்சு செதிலெல்லாம் எடுத்துடலாம். இந்த மீனில் அவ்வளோவா செதில் இருக்காது. அதே மாதிரி இந்த சென்டரில் இந்த ரத்தம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம மீன் அலசும் போது கழுவிக்கிறலாம். பாருங்கள், ஸ்பீடாக நம்ம கழுவிடலாம் மீனை வந்து. இப்போ இந்த எல்லா மீனையும் கழுவிக்கலாம். இப்போ நான் எல்லா மீனையும் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதோட சென்டரில் இருக்கிற அந்த பிளட்டை வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் மீன் எல்லாத்தையும். இப்போ இதோட கழிவு எல்லாத்தையும் நம்ம இந்த பாத்திரத்தில் அள்ளி போட்டுக்கலாம். அள்ளி போட்டு இதை தூர ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை அலச தான் போகிறோம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து மீன் கழுவுறதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இதை சரசரம் கழுவிட்டு எழுந்திரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், மீனை ஃபுல்லாக நான் அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மீனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி அலசிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி பிடிச்சிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் இதை மாதிரி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இப்படி சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ இந்த மீனோட சென்டரில் உள்ள இந்த தோல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு சிஸ்ஸர் வச்சு சென்டரில் இந்த மாதிரி ரேஸாக இந்த மாதிரி உராசுனிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளட்டெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். பாருங்கள், மீன் பார்க்கையில அப்படி கடையில் வாங்கின மீன் மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சிலர் மீன் கழுவ தெரியாதவங்க மீனை வந்து அப்படியேமோ அந்த சதையெல்லாம் அகண்டு உலஞ்சு போயிடும், அந்த மாதிரி கழுவுவாங்க. இந்த மாதிரி கழுவுனிங்கன்னா உங்களுக்கு மீன் சேஃப் வந்து உலையாது, நல்லா சூப்பராக ஸ்டிஃபாக இருக்கும். மீனும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி வாங்கினா நீட்டாக கட் பண்ணி கொடுக்காங்க, மீன் அப்படியே அந்த சதையெல்லாம் உலையாமல் நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் க்ளீன் பண்ணலாம். ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மீதம் இருக்கிற மீன் எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த மீனோட ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் பேர் பார்த்தீங்கன்னா டேஸ்டி குக்கிங்ஸ், அதுவும் நம்ம சேனல் தான். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனலுக்கும். இப்போ இதில் உள்ள மீனெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறலாம். க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் நான், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மீனை வந்து எத்தனை தடவை வாஷ் பண்ணால் நம்மளுக்கு மீனை நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற திருப்தி கிடைக்குமோ அது வரைக்கும் நம்ம மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் எப்படியும் மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிக்கிருவேன். இப்போ நான் நல்லா மீனை வாஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை தடவை வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மீன் நல்லா க கழுவுன பிறகு உங்களுக்கு அந்த மீனில் உள்ள ஸ்மெல்லு இதெல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கு நம்ம லாஸ்ட்டாக உப்பு இதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணலாம். இப்போ ஒரு தண்ணி வாஷ் பண்ணிட்டேன், இன்னொரு தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி மீனை மட்டும் எடுத்துக்கிறலாம். இப்போ நான் மீன் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துட்டேன். அவ்வளோதான், மீன் ஈஸியாக கழுவி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா இப்போ உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிக்கிற போகிறோம். உப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனில் உள்ள ஸ்மெல்லும் விழுவிழுப்பு தன்மையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு. மஞ்சள் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒரு நல்ல கிருமி நாசினி, அதனால் மஞ்சளும் சேர்த்துக்கிறலாம். மஞ்சளும் உப்பும் போட்டு நீங்கள் மீன் கழுவிட்டு அந்த மீனை வந்து நீங்கள் சமைச்சி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ உப்பு மஞ்சளை போட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணுறேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கிடுவோம். நான் நல்லா உப்பு மஞ்சளில் போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்ருக்கேன். மீனெல்லாம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி உராசி கழுவுனிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ நான் அந்த மீனை வந்து நல்லா கழுவிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக பார்க்கையில அப்படியே பளபளன்னு இருக்குது. அப்படியே இந்த மீனை குழம்பு வச்சாலும் பொரிச்சாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக அந்த உப்பு மஞ்சளில் கழுவுறோம் பார்த்திங்களா, அதுதான் இந்த மீன் கழுவுறதோட ஹைலைட்டேமோ. இப்போ நான் மீனை வந்து நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை நல்லா நம்ம தண்ணி வடிச்சிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீனும் நீங்கள் சட்டுன்னு கழுவிட்டு எழுந்திரிச்சிடலாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி உப்பு மஞ்சள் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் கடைசி வரலும் உங்களுக்கு எப்படி உலையாமல் அப்படி நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம சிஸ்ஸர் வச்சு கழுவுனோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மீன் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மீனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மீன்.